வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வீடியோ Mama with baby ma. அவங்க பொண்ணு மோனிக்கு சமீபத்தில் கல்யாணம் நடந்தது. நல்ல கோலாகலமாக நடந்தது. செலிப்ரிட்டியோட கல்யாண ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. மாப்பிள்ளை அழைப்பு, பொண்ணு அழைப்பு எல்லாமே செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. மோனி செம்ம க்யூட்டாக இருந்தாங்க. செம்ம பிரம்மாண்டமாக கோலாகலமாக நடந்தது. பொண்ணு அழைப்பாக இருக்கட்டும், மாப்பிள்ளை அழைப்பு, அந்த டான்ஸ் பண்ணுறது எல்லாமே, ஸ்டேஜு, வீடியோஸ் எல்லாம் செம்ம சூப்பராக இருந்தது. மாப்பிள்ளை நல்லா இருக்கார். மோனி செம்ம க்யூட், சந்தோஷமாக இருந்தாங்க. எல்லாம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு இருந்து நல்லா சாப்பாடெல்லாம் வகை வகையாக இருந்தது. ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் நல்லா டேபிள்ஸ் அரேஞ்ச் பண்ணி அந்த மாதிரி இருந்தது. நல்ல டான்ஸ், மோனி கூட ஒரு பொண்ணும் சேர்ந்து டான்ஸ் ஆடினாங்க. சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. நல்லா கோலாகலமாக எல்லாமே ஃபங்க்ஷன் சூப்பராக இருந்தது. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ சந்தோஷன்றது அவங்க அப்பா முகத்தில் தெரிஞ்சுது. செம்மையாக இருந்தது. வாழ்த்துக்கள். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இப்போ தான் நான் அந்த வீடியோவை எடிட் பண்ணிகிட்ருக்கேன். சமீபத்தில் தான் அவங்களோட ஒரு வீடியோ பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோஸ்லாம் எடிட் பண்ணி எடுத்தேன். கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. நான் இப்போ தான் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு. மெமரிஸ்லாம் சூப்பராக இருந்தது. என்ன வீடியோன்னா, ஒரு வீடியோ பார்த்தா உங்களுக்கு எப்படி காசு வருது, உங்களுக்கு ஏது காசு, என்ன சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு நிறைய கொஸ்டின் வந்தது கமெண்ட்டில் அப்படின்னு சொல்லி அதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
சொன்னா உங்கள் மாமாட்டா
இது நம்ம கடை.
ஒரு ரத்தம் கொடுக்குற நேற்று வாரம் இப்போதான் கரெக்டாக தெரியுமா அது?
நம்ம கடையில் எல்லா பொருட்களும் இருக்குது.
இன்னைக்கு.
Nesan foods groundnut oil நம்ம சொந்தமாக தயாரிக்கிறது. இது வடிவேல் பாணியில் சுத்தமான கடலை எண்ணெய். ஏங்க நேசன் உணவுப் பொருள் அங்காடிக்கு வாங்க. நல்லா இருக்குல்ல இப்படி கூப்பிட்டா? நம்ம கடையில் எல்லா பொருட்களும் இருக்குது. நம்மளே தயாரித்த தாளிப்பு வடகம், இட்லி பொடி, மற்ற பொருட்கள் எல்லாமே வச்சுருக்கோம். மளிகை கடை தானே. நம்மளாக சொந்தமாக தயாரித்த ஹெல்த் மிக்ஸ், Nesan foods, எல்லா தானியங்களும் வறுத்து அரைச்சி பேக் பண்ணது. புதுசாக வீடு கட்டிகிட்ருக்காங்க. அது ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோஸ் பார்த்தேன். வீடு நல்லா இருக்குது. இப்போ தான் கட்டிகிட்ருக்காங்க, இன்னும் ஃபினிஷிங் இல்லை. ஒரு நாள் சமையல் வீடியோ. இன்றைக்கி தான் புதுசாக சமைக்கிறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்படின்னாங்க. வீட்டை அடிக்கடி போய் போய் பார்க்குறாங்க. எப்படியெல்லாம் கட்டணும், என்ன மாடுலேஷன் பண்ணுறது, இங்கே என்ன எதெல்லாம் புதுசு புதுசாக செய்யலாம் அப்படின்ட்டு. வாழ்க வளமுடன்.